வடைப்பேச்சு குரூப்லேருந்து வரிசையாக விஜய்க்கு முட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் அஜித்தை பயங்கரமாக கடிச்சிட்ருக்காங்க. முதல் ஆளாக பிஸ்மி வெளியே வந்தார். பிஸ்மி வெளியே வந்து விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்ததால் தான் அஜித்துக்கு வந்து இவ்வளோ ஹைப் வருது. விஜய்க்கு இருக்கும் ரசிகர்களில் 3ல் 1 பங்கு தான் அஜித்துக்கு இருக்குது. விஜய் வந்து pan world star and complete pan Indian actor. அஜித்துக்கு தமிழ்நாட்டை தாண்டினா எங்கேயுமே மார்க்கெட் இல்லை அப்படின்னு பிஸ்மி வந்து பேசியிருந்தார். அதாவது 2-3 நாளாக அந்த அஜித் பேசின இன்டர்வியூ தான் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருந்தது. இதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் இவங்கெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. பிஸ்மிக்கு ஏற்கனவே நம்ம கூட ஒரு ரிப்ளை வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இப்போ வந்து வடைப்பேச்சு அந்தணனும் இந்த விஷயத்தையே பற்றி பேசியிருக்காரு. அதாவது இந்த விஷயத்தை பற்றி இல்லை, அஜித் பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்களை பேசியிருந்தார். அவருக்கும் ஒரு ரிப்ளை கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. வடைப்பேச்சு அந்தணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அஜித்துக்கு தகுதி இல்லையாம். அதாவது ரசிகர்கள் மாறணும்னு நினைக்கிற அஜித் சிட்டிசனுக்கு அப்புறம் ஒரு படமாவது சமூக கருத்து சொல்கிற படம் நடித்தாரா? பைசன் மாதிரி படத்தில் நடித்தா நீங்கள் பேசலாம், அடிதடி வெட்டுக்குத்து இதை விட்டால் எதிலும் நடிக்காத நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம அறிவாளி அந்தணன் வந்து சொல்லியிருப்பார் போல். அது பற்றிய செய்திகள்லாம் ஓடிட்டுருக்கு. அதாவது நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒரு முட்டாள் சமூகத்து கூட வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற விஷயமே இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்படி பேசும்போது தான் நமக்கு தெரிய வருது. அதாவது சினிமாவில் பேசுனா தான் இவங்க ஒத்துக்குவாங்களாம். நிஜத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி இருக்காதிங்க, ஒரு நல்லவங்களா இருங்க அப்படின்னு அறிவுரை சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்களாம். இவங்களுக்கு சினிமாவில் அந்த மாதிரி பண்ணியிருக்கணுமா? இவனுங்க வந்து சினிமா வேறு நிஜ வாழ்க்கை வேறு அப்படிங்கிறத எத்தனை வருஷம் ஆனாலும் புரிஞ்சிக்க மாட்டானுங்க போல். சினிமா அப்படிங்கிறது பொழுதுபோக்குக்காக எடுக்கிற ஒரு விஷயம். அதில் வந்து கருத்து சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஓகே. அது வந்து அந்தந்த இயக்குனர்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க, சரி அதெல்லாம் ஓகே தான். என்ன தான் இருந்தாலும் அது ஒரு வியாபாரத்துக்காக தான் எடுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் படத்தில் சொன்னால் தான் நாங்கள் ஒத்துக்குவோம், நிஜத்தில் சொன்னீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நிஜத்தில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, முதல்ல படத்தில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்னு நமக்கு புரியல. படத்தில் வர்ற மாதிரி தான் எல்லாரும் நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா படத்தில் வந்து ஒரு ஹீரோன்னு இருந்தால் ஒரு வில்லன்னு ஒருத்தன் இருப்பான். ஹீரோவை ரோல் மாடலாக எடுத்துக்கிற மாதிரி நீங்கள் வில்லனையும் ரோல் மாடலாக எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதாவது படத்தில் வர்றது எல்லாத்தையுமே நம்மளால் ஏற்றுக்கவும் முடியாது, அது உண்மையும் கிடையாது. ஆனால் நிஜத்தில் நம்ம பேசுகிற விஷயங்கள் தான் உண்மை. ஆனால் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறானுங்க. படத்தில் நீ ஏன் சொல்லலை, அப்போ நிஜத்தில் உனக்கு சொல்கிறதுக்கே தகுதி இல்லைங்கிறானுங்க. இவனுங்க தெரிஞ்சு தான் பேசுகிறானுங்களா அல்லது விஜய்க்கு முட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ணுறானுங்களா அப்படின்னு நமக்கு சுத்தமாக புரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.